ஐஸ்காரங்க ஐஸ் வைக்கிற மாதிரி இருக்கு. ஆமா சத்தம் கேக்குதே. பவி வந்தா கூட போய் வாங்கிட்டு வர சொல்லலாமே. எடி பவி, பவி கொஞ்சம் வாயேண்டி சீக்கிரம், கொஞ்ச நேரம் மட்டும் வாயம்மா.
சித்தி என்னாச்சு? தம்பி எல்லாரும் நான் வச்சுக்கணுமா?
அது இல்லம்மா, வேமா இங்க வா.
அது இல்லையா? வேற என்ன சித்தி?
கொஞ்ச நேரம் மட்டும் இங்க வாமா, ஒரு நிமிஷம். நான் சொல்றது மாதிரி கேட்டு போட்டி வாட்டி இங்க வேமா வாட்டி ஐஸ்காரங்க போய போறவ.
என்ன ஐஸா?
ஆமா ஆமா, சத்தம் போடாம வா.
சித்தி ஏமா ஐஸ் என்ன மாதிரி இருந்தது?
ஆமா பவி, ரோட்ல நிக்காவ போல. எடி அந்த எங்க பர்ஸ் ஒன்று அங்கே இருக்கு பாரு, தம்பி தூங்குறதுக்கு அந்த டேபிள் பக்கத்துல இருக்கும். அங்கே போயிட்டு காசு எடுத்து போய் உனக்கும் எனக்கும் வாங்கிட்டு வரியா? ஐசக்கா எங்க இருக்கா?
ஐசக்கா வீட்ல இல்ல, அவ டியூஷன் போயிட்டா.
சரி அவளுக்கு வேணாம், உனக்கு எனக்கு வேண்டாம், அம்மாவுக்கு சேர்த்து வாங்கிட்டு வரியா?
அம்மா ஐஸ் திங்க மாட்டாவ, உடனே சளி பிடிச்சிருன்னு சொல்லுவாவ.
அப்படியா? சரி அம்மாக்கு வேணாம், உனக்கு எனக்கு மட்டும் வாங்கிட்டு வரியா? போமா போய் காசு எடுத்துட்டு வா. சாக்கோபார் ஐஸ் இருக்கான்னு கேளு, இல்லைனா கோனிஸ் மாதிரி இருந்தா கூட அது வாங்கிக்கோ, அதுவும் எனக்கு பிடிக்கும்.
சரி சித்தி, இந்த இப்போ போறேன்.
அப்பாடா நல்ல வேலை, எப்படியோ பவி வந்துட்டா. நல்ல வேலை பவி இருந்தா, நாம போய் வாங்கினா கூட சங்கடம். பவி இருந்ததுனால டக்குன்னு போய் வாங்க சொல்லியாச்சு. எம்புட்டு நாளாச்சு கன்சீவாக இருக்கும்போது சளி பிடிக்கும் சளி பிடிக்கும்னு சொல்லி வாங்காமே விட்டாச்சு. இப்போ லைட்டாக டேஸ்ட் பாத்திர வேண்டியதான், வேற வழி இல்லை. ஆசையாக இருக்குது, எந்த நாள் தான் திங்காமே இருக்க முடியும். பிள்ளைக்கு தான் சளி பிடிச்சிருமோ? பிடிக்காது. அருவி எங்கம்மா தம்பி பையன்? மல்லிகாக்கா தூங்கிட்டு இருக்காங்க்கா. எங்கே போயிட்டு வரியா? ஏக்கா உங்களுக்கு ஐஸ் வேணுமா? ஏ அம்மா நமக்கு வேண்டாம் சாமி, சத்த தின்னே நொய்யி துள்ளி உண்டு அம்படத்தையும் என் தொண்டையெல்லாம் கர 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 கரங்கும், மண்டையெல்லாம் மத மத மதங்கும். என்னத்த சொல்ல, அதுக்கு சேராதுமா நமக்கு. சில்லு தண்ணியை குடித்தா கூட ஃப்ரிட்ஜு தண்ணியை குடித்தா கூட ஒரு மாலை தான் இருக்கும், நமக்கு சுத்தப்பட்டு வராது. எங்கே ஐஸு? ஏக்கா வெளியில் சத்தம் கேட்டுச்சு, பவியை கூப்பிட்டேன், கூப்பிட்டு வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். அதான் உங்களுக்கு வேணும்னா சொன்னீங்கன்னா வாங்கிட்டு வர சொல்லுவேன், அதுக்கு தான். வேண்டாம்மா நீங்கள் சாப்பிடுங்க. இடி லைட்டாக அது கொஞ்சமாக சாப்பிடு சரியா, பிள்ளைக்கு சளி பிடிச்சி தொலைஞ்சிரும். ஆசைக்கு சாப்பிட வேணான்னு நான் சொல்லலை, சாப்பிட்டுக்க, ஆனால் கொஞ்சமாக சாப்பிட்டுக்க. ஆ சரிக்கா, நான் லைட்டாகவே கொஞ்சமாக சாப்பிட்டுக்கிறேன். ஆ ஆ சரிம்மா. சரி பருப்பு போட்டிருக்கேன், போயிட்டு நான் குழம்பு வைக்கிறேன், நீங்கள் உட்காந்துரு. அக்கா நான் எதுவும் வேலை பார்க்கவா? அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீ இப்போதைக்கு எதுவுமே பார்க்கக்கூடாது சரியா? ம் சரிக்கா. அப்பாடா மல்லிகாக்கா லைட்டாக சாப்பிட சொல்லிட்டாவ, சாப்பிட வேண்டியதான். எடி இதாக இருந்ததா? சாக்கோபுரம் இல்லையா?
என்ன சித்தி உங்களுக்கு பிடிக்கும்னு சொன்னியா? சரி நமக்கும் பிடிச்சதா, சரி ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி வாங்கிட்டு வருவோன்னு வாங்கிட்டு வந்தேன். ஏன் சித்தி பிடிக்காதா? இல்லைன்னா போயிட்டு நான் மாத்திட்டு வரவா?
இனி மாற்ற வேண்டாம்மா, பரவாயில்ல இருக்கட்டும் வீடு.
இல்லை சித்தி மாத்தணும்னா சொல்லுங்க, போய் மாத்திட்டு வரேன்.
இதுவும் தான் பிடிக்கும், சாப்பிட்டுக்கிறேன். ஏம்மா என்ன டேஸ்ட்டு சூப்பராக இருக்குல்ல. ம் எவ்வளோ நாளாச்சு தெரியுமா உங்கள் சித்தப்பட்ட ஐஸ்கிரீம் வாங்கித்தாங்க ஐஸ்கிரீம் வாங்கித்தாங்கன்னு அவ்வளோ கேட்பேன். வேணாம் டீ சளி பிடிச்சிடும் சளி பிடிச்சிடும் வாங்கியே தர மாட்டார். இன்னைக்கு நல்ல ஐடியா, அவர் வீட்டில் இல்லாமல் போயிட்டார். சூப்பராக சாப்பிட்டாச்சு, டக்குன்னு சாப்பிட்டு முடிச்சிடுவோம், வந்துட்டாரு அவ்வளோதான்.
<laughs> பரவாயில்ல இருங்க சித்தப்பாட்ட போட்டு தரேன்.
நான் சொல்லிடுவப்பா, பவி தான் வாங்க சொல்லி பாடா படுத்திட்டா, அவ தாங்க வாங்கிட்டு வந்து கொடுத்தா அப்படின்னா என்ன செய்வ சொல்லுடி, என்ன செய்வ அப்போ?
சித்தப்பாட்ட சொல்லி தருவா சித்தி?
எடி அடி வாங்கிருவ பாத்துக்க. சொல்லுவ சொல்லுவ.
சொல்ல மாட்டேன், சாப்பிடுங்க.
ஆ என்னடி அம்மாதி?
ஏன் அப்பத்தா ஐஸ் உனக்கு வேணுமா?
ஐசா ஏது?
இப்பதான் ஊருக்குள்ள வந்தாங்க, வாங்கணும் சித்தி நானும்.
சித்தியா? எடி உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? ஏன்த ஏன்த எதுக்கு கேக்குறியா அப்படி? அறிவு கட்டவளே அறிவு கட்டவளே, பிள்ளைக்கு சளி பிடிச்சிச்சுன்னா என்னத்த செய்யா? இவ்வளோ கூலிங்கா சாப்பிட்றிய, கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்காடி? மண்டையில மூளைதான் இருக்கா இல்லையா? ஒன்றும் செய்யாதுன்னு நினைச்சேன். இதெல்லாம் ஒன்றும் செய்யாது விடுங்க, கொஞ்சம் தான் சாப்பிட்றேன். நீ கொஞ்சம் சாப்பிடு, நிறையா சாப்பிடு, மரியாதையா திங்காத சொல்லிட்டேன். அவ்வளோதான், பிள்ளைக்கு சளின்னு பிடிக்கட்டு, உனக்கு இருக்கு அப்புறம்.
அப்பதா பாவம் அப்பத்தா, அவியிலே ரொம்ப நாள் ஆச்சா சாப்பிட்டு ஆசைப்பட்டு கேட்டா, சாப்பிட்டு போறா வீடு. அப்பத்தா எப்படியா திட்டுவ?
அத்தை லைட்டா சாப்பிட்டுக்கிறவா? என்ன என்ன லைட்டா சாப்பிட்றியா? கொண்டா கொண்டா இங்க. லைட்டா சாப்பிட்றாள் அவதான், லைட்டா போடி என்கிட்ட சும்மா. இனிமே தின்னு ஐஸு, நான் தின்னுக்கிறேன், இதை திங்கக்கூடாது சரியா?
அப்பத்தா ஏன் அப்பத்தா அப்படி பிடுங்கிட்டு வர? அவளை பார்த்தா உனக்கு பாவமா தெரியல? கொஞ்சம் கூட அவ சாப்பிடல அப்பத்தா, இப்படி பிடுங்கிட்டு வர?
சாப்பிடாட்டி இருக்கட்டும், அந்த பிள்ளை பச்சை குழந்தைக்கு சளி பிடிச்சிச்சுன்னா என்ன பண்றது? என்ன வைத்தியம் பார்க்க முடியும்? கொஞ்சமாவது புரிஞ்சு நடந்துக்கங்கடி. கண்டது கடையுது தின்னு புட்டு கடைசியில் ஐயோ உங்க அம்மாங்க ஒன்றும் பண்ண முடியாது.
பாப்பத்தாங்கிட்ட நல்லா பிடிங்கி, நீ சாப்பிட்றதுக்காக பிடிங்கிட்டியாக்கும். பாவம் சித்தி. சித்தி ப்ளீஸ் இந்தாங்க.
இல்லைம்மா எனக்கு வேண்டாம், நீயே சாப்பிடு.
ஏ சித்தி வாங்கிக்கோங்க சித்தி. இந்த அப்பத்தா நல்லா பாவம், எவ்வளோ ஆசைப்பட்டு கேட்டியா, ஒன்று கூட திங்காம அப்படி கொடுத்துட்டியா.
பரவாயில்லம்மா எனக்கு வேண்டாம் பவி.
ப்ளீஸ் சித்தி, உங்களை விட்டு சாப்பிட எனக்கு மனசு இல்லை.
ஏய் பவி
நீ பேசாத அப்பத்தா. என்ன இப்ப?
என்ன இப்பண்ணா உனக்கு தெரியுமா? உனக்கு தெரியுமான்னு கேட்டேன். ஒழுங்கு மரியாதையை உன் விட்ட நீ தின்னு. அவ திங்க கூடாதுன்னா திங்க கூடாது. ஆளை பாரு ஆளை, இந்தா சித்தி இந்தா சித்தின்னு. எனக்கு தெரியாது, இல்லைன்னா கொடுக்க மாட்டேன் நான்.
இப்படியெல்லாம் பண்ணாத அப்பத்தா. சரி, அவ ஒரு வாய் கூட திங்கல, அப்படியே பிடிங்க கையில வச்சிருக்க. ஆசைக்காக ரெண்டு மூணு கொஞ்சம் தின்னுட்டு தருவா அவள. இப்படி பிடிங்க கையில வச்சிருக்க. சரி வாங்கினதான் வாங்கி வச்சு சாப்பிட்டுட்டின்னு சொல்ல மனசு வருதா உனக்கு?
ஆ சொல்லுவா அவ சொல்லுவா அவ. திங்கக்கூடாதுன்னா திங்கக்கூடாது. போங்கடி. ஐஸ்கிரீம் நான் தின்னு எம்புட்டு நாளாச்சு. நான் அப்படி வெளியில காத்தாட உட்காந்து திங்க போறேன்.
எனக்கு தான் தெரியுமே.
என்ன உனக்கு தெரியும்?
அதை புடுங்கிட்டு போய் நீ திங்க போறேன்னு.
கீழையா போட முடியும்? போங்கடி.
போ போ, நல்லா வளைச்சு வச்சு தின்னு.
தெரியும் தெரியும். பச்சை பிள்ளைய வச்சுக்கிட்டு ஐஸ்கிரீம் வேணுமா? ஐஸ்கிரீம் இவளுகளுக்கு என்ன வருத்தம் தெரியுது.
சீ, இவ்வளவு மோசமா இருக்கு இந்த அப்பத்தா. பாவம் சித்தி. டீ ப்ளீஸ் சித்தி இந்தாங்க என்னோடது.
வேண்டாம் பவி. என்னடி ஆச்சு? என்ன சத்தம்? அப்பதான் சத்தம்.
பாவம்மா சித்தி, சித்தியோட ஐஸ்கிரீமை பிடுங்கிட்டு போதுமா, பிள்ளைக்கு சளி பிடிக்க திங்காதடின்னு கொஞ்சம் தின்னுட்டு தாடின்னு கூட சொல்ல வாயில வரலம்மா. அப்படியேவா பிடுங்கிட்டு போகணும்? பாவமா தெரியுதுல.
ஐயய்ய, இந்த கிழவி இப்படி அடி பண்ணுச்சு. சர்வி நான் தான் டக்குன்னு தின்றடி யார் வாரதுக்குள்ள. நீ ரூமுக்குள்ளே அதை கொண்டு வச்சு திங்கிறதுல இப்படியா திம்ப?
போச்சா? இது எப்படா எப்படான் இருக்குண்டி. பரவாயில்ல மல்லிகாக்கா, சரி விடுங்க, பிள்ளைக்காண்டி தானே சொல்கிறாங்க, சாப்பிடாம இருந்தால் என்ன ஆக போகுது, விடுங்க, நான் சாப்பிடலை. ஐஸ்காரோ சத்தம் கேட்டோன்னே பிள்ளை ஆசைப்பட்டு பவியை கூப்பிட்டுலாம் வாங்கிட்டு வர சொன்னேன். ஐயா ச்சே, என்னடி செய்ய. சரி உங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்லு, இல்லைன்னா நான் சொல்கிறேன், இல்லைன்னா மாமா வரட்டும் பெரிய மாமா சொல்கிறேன், நானே வாங்கிட்டு வந்து கொடுக்க சொல்கிறேன் சரியா பவி? இல்லைன்னா பள்ளிக்கூடத்துக்கு போயில சித்திக்கு வாங்கிங்க தாடி.
கண்டிப்பா சித்திக்கு நான் வாங்கிட்டு வந்து தருவேன். சித்தி கவலையே படாதீங்க, கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நாளைக்கு வாங்கிட்டு வந்து தரேன்.
வேணாம் மல்லிகாக்கா, பரவாயில்ல இருக்கட்டும். கிழவிக்கு ரொம்ப கொழுப்பு தாண்டி, வாங்கிட்டு போய் இப்போ நல்லா வெளில வச்சு ஒட்டாம் போட்டு திங்கும்.
அதுக்கு தான் அதை ஐடியா பண்ணி பிடுங்கிட்டு போனதே. கொஞ்சம் கூட அதுக்கு மனசாட்சினே இல்லை.
ஆமாம், மனசாட்சிட்டு இருந்தால் அதுவும் அப்படி பேசுது. ம் சரி வீடு, இன்னொரு நாள் சாப்பிட்டுக்கலாம், அதுக்கிட்ட சண்டைக்கா போக முடியும் நம்ம. ஆமாக்கா, ஆமாம், நொன்னு ஏதாவது பேசும், பரவாயில்ல வேண்டாம்க்கா. ஆமாம், அதை தான் நானும் சொல்கிறேன். சரி விடு அருவி. ம் சரிக்கா. தம்பி மொனகல் சத்த மாதிரி கேட்குது, தூக்கியாந்து இப்படி வெளியில் வச்சு காமி வேடிக்கையாது பார்ப்பான். ஆ சரிக்கா. ஏய் என்னடி இப்படி நிற்கிறவ? வேண்டாம்மா. என்ன வேண்டாம் போண்டான்ட்டு? இங்கே வாரு, வான்னா வா அப்படித்தான் சொல்லுவேன். இதுக்கு மேலே நமக்கு மரியாதையே கிடையாது. நேராக அவ வீட்டுக்கு போகிறோம், அப்புறம் நடக்கிறத மட்டும் நீ பாரு. ஏம்மா இது பெரிய பிரச்சனையில கொண்டு வந்து விட்டுறாதா, ஏன் தேவையில்லாத வேலை பண்ணிக்கிட்டு? பரவாயில்ல விடு, பார்த்துக்கலாம், என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாமா, விடுமா சும்மா. இங்கே வாரு முத்தழகு, நான் சொல்கிறத நீ கேளு, அவ்வளோதான் சொல்லிவிட்டேன். மரியாதையை உன் மவளை கூட்டிகிட்டு உன் வீட்டில் கொண்டாந்து வச்சுக்க. சும்மா இந்த பேச்செல்லாம் அப்போ அம்மா கேட்டுக்கணும்னு தேவையா? அவள் மயனை என்னமோ பண்ணிட்டு போகிறா, ரெண்டாம் கல்யாணம் பண்ணுறா, நாலாவது கல்யாணம் பண்ணுறா, பத்தாவது கல்யாணம் பண்ணுறா, என்னமோ பண்ணிட்டு போகிறா. நம்ம பிள்ளைய கொண்டு வந்து நம்ம வச்சு நம்ம பார்த்துக்க மாட்டோமா? நம்ம பிள்ளைய நம்ம பிள்ளைய வச்சு நம்ம கஞ்சி ஊற்ற மாட்டோமா? அதுக்கு கூடவா விதியத்து கிடக்குறோம்? பார்த்துக்கலாம் தா, நீ வா, நம்ம உனக்கு துணையாக இருக்கிறேன். நம்ம போய் நம்ம அவள் கொண்டாந்து நம்ம வீட்டில் விடுறதுக்கு முன்னாடி நம்ம பிள்ளைய கொண்டாந்து நம்ம வீட்டில் வச்சுக்கிருவோம், ஊர் கேவலப்படுத்துறதுக்கு. வா நம்ம போவோம். ஒழுங்கு மரியாதை என் பின்னாடி மட்டும் வா. நீ வாரியா இல்லை நான் வாட்டுக்கு என் பேத்தியை போய் கூட்டிகிட்டு வரவா? சொல்லு மொத அதை. எம்மா கௌதம் தம்பி எதுவும் சண்டைக்கு வந்துச்சுன்னா என்னம்மா செய்ய? அதுதான் கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி இருக்குது எனக்கு தெரிஞ்சு. வேண்டாம் வாவே, அப்படியே வீட்டுக்கு போவோம். அவள் அம்பு அப்பாட்டையும் ஒரு வார்த்தை பேசுவோம், வைப்போம், என்ன கலந்து என்ன பண்ணுறாரு ஏது பண்ணுறாருன்னு கேட்போம். நம்ம வாட்டுக்கு முடிவெடுக்கிறது நல்லது நல்லதாக தெரியலை. உனக்கு நல்லதும் தெரியாது கெட்டதும் தெரியாது, உன் வாட்டுக்கு என்னத்தையாவது பேசிக்கிட்டு இருப்ப. நான் சொல்கிறத இப்போ கேட்க போறியா? நீ என்ன பண்ணுற? கேட்குறேம்மா, நான் கேட்கலன்னெலாம் நான் சொல்லலை. இருந்தாலும் ஏதா நான் பின்னாடி வா அப்படி தான் சொல்லிட்டேன். உங்ககிட்ட நான் விளக்கம் சொல்லிக்கிட்டே இருக்க முடியாது. நம்ம பே என் பேத்தியை கொண்டு வந்து நான் வாட்டுக்கு வளர்த்துக்கிருவேன். அதுவா தேடி போச்சு வாழ்க்கை, சரியில்லை, கூட்டிக்கிட்டு வந்துட வேண்டியதே. அவள் மாமியாக்காரி சொல்லிட்டால அவளே பார்த்து ஏன் கூட்டியாந்து விடணும், தேவையா? நாமளே போய் கூட்டிகிட்டு வந்துடுவோம், வா போவோம். நீயும் நான் சொல்கிறத கேட்க மாட்டேங்கிற. சரி வா, அதுக்கு மேலே நான் என்ன பண்ணுறது? ஆனா வா, பேசிக்கிட்டே நிப்பா. நான் கடவுளே எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, நீ தாப்பா எங்களுக்கு துணை இருக்கணும். உங்களை உன்னை விட்டா யாருப்பா எனக்கு இருக்கிறா? நீ தான் துணையா வந்து துணையா காக்கணும். என் பிள்ளை வாழ்க்கை அப்படி கேள்விக்குறியா மாறும்னு நினச்சி பார்க்கல. வேண்டாத சாமி இல்லை, வேண்டாத தெய்வம் இல்லை, எல்லாத்தையும் வேண்டிட்டு தான் இருக்கேன். ஆனால் ஏன் தான் அப்படி அமையுதோ தெரியல.
அத்தை எங்க கிளம்பிட்டியா?
மா இந்த ஒரு ஜோசியரை பார்க்க போகிறேன், போயிட்டு வரேன்.
அப்படியா?
ஆ ஆமாம், வர்றதுக்கு ஒரு சாயங்காலம் ஆயிடும்.
ஆ சரிங்க அத்தை.
சாயங்காலம் ஆயிடும், சோத்தை மட்டும் ஆக்கி வச்சிரு.
ஆ நான் வீட்டை பார்த்து சோத்தை ஆக்கி வச்சிட்றேன் அத்தை.
ஆ சரிம்மா, கௌதம் வந்தாலும் சொல்லிடு, மாமா வந்தாலும் சொல்லிடு. பக்கத்து ஒரு ஜோசியர் தான், ரொம்ப தூரம்லாம் இல்லை. அவர்கிட்ட பார்க்குறது நமக்கு ராசி இருக்கும், அதனால தான் அவர்கிட்ட ஒரு எட்டு ரொம்ப நாளாக ஜோசியரை பார்க்கவே போகலையா. சரி இன்னைக்கு போயிட்டு வந்துடுவோம், ஒன்றும் மனசுக்கே சரியில்லை அப்படின்னு நினச்சி தான் கிளம்புனேன். போயிட்டு ஒரு எட்டு பார்த்துட்டு வந்தால் மனசுக்கு கொஞ்சம் இதமாக இருக்கும், அதாம்மா.
ஆ சரிங்க அத்தை. அப்புறம் எப்படி சொல்லும்போது போயிட்டு வாங்க, போனால் தானே கொஞ்சம் நல்லா இருக்குங்கிறியா? போயிட்டு தான் வாங்களே அத்தை.
அதாம்மா போயிட்டு வரேன். ஏ அம்பு,
அட இங்கே வர்றா எப்பதா என்ன சொல்லவே இல்லை?
என்ன முத்தம்மா முத்தழகு வாங்க, வாரோம் வாரோம். ஏ அம்பு,
என்ன அப்பதா கோவமா இருக்கு? ஏம்மா ஏன் அழுதுட்டு இருக்கப்ப? ஒரு நாள் ரெண்டு நாள் பார்க்கலன்னா கூட என்னை பார்த்துட்டு அழுதுடுவியாக்கும். என்ன இப்போ உனக்கு பிரச்சனை?
எங்களுக்கெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. போயிட்டு உன் துணிமணியெல்லாம் எடுத்து பைக்குள்ளே வச்சு பேக்கை எடுத்துக்கிட்டு வா, போவோம்.
எப்பதா எங்க போவோங்கிற?
வீட்டுக்குடி வாடி போவோம். இங்கே நம்ம வீட்டுக்கு இங்கே நீ இருக்க வேண்டாம். இந்தா என்ன இப்போ எதுக்குப்பா அவளை கூப்பிடுற?
அதானே ஏன் அப்பதா என்னை கூப்பிடுறப்ப?
மரியாதையாக வீட்டுக்கு வா சொல்லிவிட்டேன். எடி என் பேத்தியை நான் கூட்டிகிட்டு போகிறேன், என்ன ஒன்றை நீ கேட்காத அம்பிடுத்தேன். இங்கேரு முத்தம்மா, நீ பேசுறது ஒன்றும் சரியில்லை. இப்போ எதுக்கு அவளை உன் வீட்டுக்கு கூப்பிடுற? நீ கொண்டாந்து விடுறது எங்களுக்கு கேவலமாக இருக்கும், நாங்களே கையோட கூட்டிக்கிட்டு போயிடுறோம். எதுக்குப்பா உனக்கு வம்பு? என் வேத்தி இருக்கிறது உனக்கு வருத்தம், அவள் எதுக்கு உன் வீட்டில் இருக்கணும்? நாங்கள் வாட்டுக்கு போடு போடுன்னு கூட்டிக்கிட்டு போயிடுறோம். முத்தழகே உமாவை கூப்பிடு, கூப்பிடுறீங்கிறல்ல. அம்பு பார்த்தா நம்ம வீட்டுக்கு போ.
எதுக்கு அப்ப என்னை எப்படி கூப்பிடுறியா? வா போன்னா கூட பிரச்சனை இல்லை, துணியெல்லாம் எடுத்துட்டு வாங்குறியா? எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
என்னவா இருந்தாலும் நம்ம வீட்டில் போய் உட்காந்து பேசிக்குவோம். இப்போதைக்கு அப்பத்தா கூப்பிட்ற மரியாதைக்கு நீ துணி எடுத்துக்கிட்டு வா அம்பிட்டு தான் சொல்லிட்டேன். வேற விஷயமெல்லாம் நம்ம வீட்டில் போய் நான் உனக்கு விஷயத்தெல்லாம் விளக்கமாக சொல்கிறேன், நீ இப்போ வா.
அப்பதா கௌதமும் வீட்டில் இல்லை அப்பதா, கொஞ்ச நேரத்தில் வந்துருவியா? அவங்கிட்டே கேட்காம எப்படி எப்பதான் நான் வாரது? நீ வாட்டுக்கு லூஸ் மாதிரி பேசுற.
இடி வான்னா வா, நீ ஒருத்தர்கிட்டையுமே கேட்க தேவையில்ல, நீ வான்னா வா அம்பிட்டே நாங்கள் சொல்லிட்டோம். முத்தம்மா நீ பண்ணுறது ஒன்றும் சரியில்லை. நான் கரெக்டாக தான் பண்ணுறேன், வா என்னடி.